Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடி வளையல், ஜிகினா வளையல். அது பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இருக்கக்கூடிய வளையல் பாருங்கள். ஒரு பாக்ஸுக்கு வந்து பன்னெண்டு டஜன் வரும். பன்னெண்டு டஜன் வந்து மூணு கலரில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். என்னென்ன சைஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து two four, two six, two eight பாருங்கள். எவ்வளோ சைனிங்காக இருக்குது பாருங்கள். ஒரு டைமண்டில் ஏடி ஸ்டோன் பதிச்சா இந்த ஏடி ஸ்டோன் எந்த அளவுக்கு வந்து பிரைட்னஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து கண்ணாடி வளையலில் ஜிகினா போட்டிருக்கனால அந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்குது பாருங்கள். அதில் ஃபுல் ஷைனிங் இருக்குது பாருங்கள். அது இதில் என்ன சைஸ் வருது பார்த்தீங்கன்னா two four, two six, two eight மூணு சைஸ் வருது. மூணு சைஸுக்கு வந்து பன்னெண்டு டஜன் வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபோரில் வந்து ரெண்டு இப்போ ஆறு டஜன் வச்சுருப்பாங்க. டூ சிக்ஸில் மூணு டஜன், டூ எயிட்டில் மூணு டஜன் வச்சுருப்பாங்க. இதில் வரக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரௌன் வருது, ரெட்டு வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் வருது. இது மூணுமே வந்து அட்ராக்டிவான கலர், இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் கலர். ரொம்ப வந்து மை மைல்டாகவும் இருக்காது, ரொம்ப டார்க்காகவும் இருக்காது, ஒரு நார்மலாக தான். நீங்கள் எல்லா ஃபேன்சி ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம், இல்லை சேரீக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் அந்த வளையல். அடுத்தது கலர் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிங்க் கலர் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் வருது, மெரூன் கலர் வருது. இதுலேயும் வந்து அதே சேம் சைஸ். இந்த பாக்ஸில் என்ன சைஸ் பார்த்தோமோ அதே சைஸ் தான் இதுலேயும் வரும். டூ ஃபோரில் ஆறு டஜன், டூ சிக்ஸில் மூணு டஜன், டூ எயிட்டில் மூணு டஜன், மொத்தம் பன்னெண்டு டஜன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, ப்ரௌன் மூணு கலர் வருது. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு மூணு கலர் பாருங்க. இது வந்து ஏபிசின்னு சொல்லிட்டு மூணு பாக்ஸாக வரும். ஒரு கலர் வந்து ஏ கலரில் வரும், ஒரு பி கலர், ஒன்று சி கலர்னு சொல்லிட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட் கலர் வருது பாருங்கள். இதுலேயும் அதே மாதிரி தான் வரும். டூ ஃபோரில் ஆறு, டூ சிக்ஸில் மூணு, டூ எயிட்டில் மூணு. இதுக்கு முன்னாடி சைஸு வராது, டூ டூ வராது, டூ ஜீரோ இந்த மாதிரி சைஸ்லாம் சின்ன சைஸ்லாம் வராது. இதில் வர சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, அன் சைஸ் மட்டும் தான் வரும். Two four, two six, two eight, two டென்னுமே வராது. இதில் ரெகுலராக இருக்கக்கூடிய சைஸஸ் இதுதான். Two four, two six, two eight அந்த சைஸ் தான் அதிகம் இதில் வரும். கட் சைஸ் நம்ம சின்ன சைஸ் அந்த அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து ரோல் வளையல் அந்த மாதிரி குழந்தைங்க வளையல்னு சொல்லி தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதில் பாருங்கள். குழந்தைங்க சைஸ்லாம் வேணால் அதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு பன்னெண்டு டஜனு. நம்ம வந்து பாக்ஸாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை செப்பரேட் செப்பரேட்டாக வந்து எனக்கு இதில் ஒரு கலரு, இதில் ஒரு கலரு, இதில் ஒரு கலரு, இந்த சைஸில் ஒரு கலர், எல்லா கலர்லையும் வேணால் ஒன்று ஒன்று மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சைஸையும் ஒன்று மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். உங்களுக்கு மேக்ஸிமம் டூ டேஸ்க்குள்ளே கொரியர் கொரியர் டெலிவரி ஆயிரும். இந்த வளையல் இல்லாமல் வந்து நமக்கு வளகாப்பு வளையல், கொத்து வளையல், கண்ணாடியில் ப்ளைன் வளையல், புள்ளி வளையல்னு சொல்லிட்டு எல்லா வளையல் இருக்குது. அப்புறம் வந்து வரலட்சுமி நம்பிக்கை தாலிக்கயிறு செட்டு, குங்குமம் செட்டு, மஞ்சள் செட்டு இதுவும் இருக்குது. தாலிக்கயிறு தனியாகவும் இருக்குது. வளையல் ரோல் வளையலாகவும் இருக்குது, பாக்ஸ் வளையலாகவும் இருக்குது. உங்களுக்கு எட்டு டஜன் ரோலு, பன்னெண்டு டஜன் ரோலு அந்த மாதிரி இருக்குது. இல்லை பன்னெண்டு டஜன் பாக்ஸாகவும் இருக்குது. கொத்து வளையல் ஒரிஜினல் கொத்து, சாதா கொத்துன்னு எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட. நம்மள்ட்ட உங்களுக்கு ஸ்டார்டிங் சைஸ் பேபி சைஸ்லேருந்தே கண்ணாடி வளையல் இருக்குது. எயிட் சைஸ்லேருந்தே கண்ணாடி வளையல் இருக்குது. எயிட் சைஸ்லேருந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் டூ வரைக்கும் நம்மள்ட்ட சைஸஸ் இருக்குது. குட்டி சைஸ் ஒரு வயசு ஆறு மாதத்து குழந்தையிலேருந்து ஒரு அறுபது வயசு அறுபது வயசு பாட்டி போகிற வரைக்குமே நம்மள்ட்ட சைஸஸ் இருக்குது. எல்லா சைஸஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்தாப்புல சைஸஸ் வரும். இதே சைஸ் எனக்கு எல்லா சைஸ்லையும் வேணாலும் சொன்னால் கிடைக்காது உங்களுக்கு. இப்போ இதில் டூ எயிட்டில் வருது, எனக்கு இதில் வந்து டென் சைஸ் கொடுங்க, எயிட் சைஸ் கொடுங்கன்னு சொன்னால் கிடைக்காது. ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு சைஸில் வரும், ஒவ்வொரு சைஸ்க்கு ஒவ்வொரு மாடல் வரும். ஒரே பேட்டர்னில் உங்களுக்கு எல்லா டிசைனும் கிடைச்சிடாது, எல்லா சைஸும் கிடைச்சிடாது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.